பெண் மனசு ஆழமுன்னு ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். அதில் முத்திருக்கா முள்ளு கொத்திருக்கா, அது யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். சக்க நல்லா இருக்கிறியப்பா?
அமரா நல்லா இருக்கிறேன்ப்பா.
எங்கன்னா கம்பெனிக்கு போறியா?
போலாம் தான்பா இருக்கிறேன். நாடகம் வாங்கிட்டு இருக்கிறியே அமரா. அத பார்த்தா உன் தங்கி அமராவதி.
என் தங்கையா?
ஆமா,
ஐயோயோ அமராவதி நல்லா இருக்கிறியம்மா?
அண்ணா நல்லா இருக்கிறேண்ணா.
சேர வேண்டிய இடத்துல வந்து சேர்ந்துட்டு இருக்கிறியம்மா. இவங்க எப்படி இருந்தாலும் சேர்த்து வைக்கணும் தாம்மா நானும் நினைச்சேன்.
ஆமாண்ணா,
சொல்ல முடியுமா?
ஆமா, இதே ஒரு வேகம் கோபம், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு கோபத்தை அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
போட்டி பத்தி அப்ப தெரியல.
நீ என்ன மன்னிச்சிருமா.
மன்னிச்சிட்டேண்ணா.
அமரா, என் தங்கை சாந்தியை பார்த்தாயா?
என் மனைவியா?
அத்தா
ஆமா,
என் ஐயோ நல்லா ஆயிட்டாளா?
அத்தா அத்தா அத்தா
நல்லாயிட்டாங்க.
ஐயோ நீ இப்ப நல்லா இருக்கிற, நான் இந்த கலியா ஆயிட்டேன் பாருமா.
அத்தா, ஏன் அத்தா இப்படி ஆயிட்டீங்க? நான் இல்லைன்னு வருத்தமா?
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்,
போதும்டா டேய்.
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன். கல்லில்லையே எந்த மனம் கல்லில்லையே. உள்ளுக்குள் கலங்கும் மனைவி தினம் தள்ளி வச்சு மனம் எதும்பி சொல்லலையே, பாவி மக சொல்லலையே. உன்னை ராணிய போல் வச்சிருக்க ஆசைப்பட்டா தப்பும் இல்லை, தேனிய போல் கொத்தி புட்டா சின்ன பொண்ணு தப்பும் இல்லை. கட்டி வச்ச முத்துக்களே அத்து புட்டா யார் பொறுப்பு, கொட்டி வச்ச முத்துக்களே கோர்ப்பதிங்கே யார் பொறுப்பு. பெண் மனசு ஆழமுன்னு ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். அது கரத்துல அடிப்பாவி, ஐயோயோ எனக்கு துரோகம் பண்ணிட்டு அடிப்பாவி.
நம்முடைய குழந்தை. ஐயோ அத்தா, ஐயோ இல்ல அத்தா, எனக்கு சந்தேகப்படாது.
உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது உண்மை. முதலிரவென்று என்னுடைய கரமானது உன் மீது பட்டவுடனே அந்த வியாதி உன்னை தொடர்ந்தது. இந்த குழந்தை எப்படி பிறந்தது? இந்த குழந்தைக்கு யார் காரணம்?
நான் காரணம்.
ஏய், ஒரு ஞாபகம் வச்சுக்கோ. ஏய், கேட்கலாமடா பேர்பட்ட ஒரு கேள்விய?
அவனா?
டேய் தம்பி,
ஐயா, அவன் என்ன காப்பாத்துனதுனால சொல்றான் அவன் அந்த மாதிரி.
பொய்யா
ஓ, கொத்தி போட்டு போது பாரு அது.
ஏய், ஆரம்பத்துல என் பூந்தோட்டம் தப்பு செய்த ஞாபகம் இல்ல, அதுல உருவான தாண்டா அது.
அப்படியா? இப்ப பூ செடி எப்படி பாக்குது?
அடப்பாவி, உன்னால ஒரு ஏக்கரா பூந்தோட்டம் வீணா போச்சுடா.
நல்லா களை வெட்டியா மருந்து வெய்ய, தண்ணி மழை பெய்யும், துளுத்துக்கு செடி.
துளுத்துக்கோ. ஆமா துளுத்துக்கோ. பூந்தோட்டம் போச்சு, நான் இப்படி ஆயிட்டேன்டா.
அதே டேய் வாடா டேய், அந்த பூந்தோட்டம் தீஞ்சு போன மாதிரி பாவம், அதை நினைச்சு நினைச்சு உன் மூஞ்சி கூட தீஞ்சு போய்க்குதேடா.
வருமானம் இல்லப்பா, என்ன செய்யறது?
செத்து செத்துடு, வருமானம் இல்லை செத்துடுறா.
அந்த அந்த தப்பு செய்து நீ தான் சாகணும். வாங்கி வச்சுக்கிற இன்றி பாட்டில் வா.
என்னடா டேய், நல்லா தான் இந்த இந்த கதியா இருக்கிற மூஞ்சாடாது டேய்.
யாரா உன் மூஞ்சி பவுடர் தொடச்சிட்டு வந்து காட்டுவா வெளியே.
அது என்ன தொலைக்காது இருக்கிற குழந்தைக்கு என்னம்மா பேர் வச்சுக்கிற?
ஆனந்தன் என்று பெயர் சூட்டியிருக்கிறேன்.
ஆனந்தா அப்பா பாரு. டேய் சொக்கா போறதானடி இவனுக்கு.
பாரு பாரு. ஏங்க என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க?
ஆ ஆ
பனி வேற கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்குது.
ஆ ஆ
ஏங்க துணியெல்லாம் துவைச்சு போட்டா காயவே மாட்டேங்குது.
ஆ
இவன் வேற அடிக்கடிக்கு உச்சா போயினே இருக்கிறான்.
ஆ
அவன் காதலெல்லாம் வேற என்னத்தையும் விடுறானா, அதனால துணியெல்லாம் துவைச்சு போட்டா காய மாட்டேங்குதுங்க.
ஆ அது இன்னும் வைக்கிறாங்களே, வச்சிரு, அது வச்சிரு.
பேம்பர்ஸ் நாளைக்கு வரும்போது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு.
ஒண்ணு வேணாம், அஞ்சு வாங்கிடுறேன், ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்கணும்.
ஆ, எதுக்கு நாங்க ஏன் வச்சுக்கணும்?
ஏன்னா நம்ம ஊர் உண்மையிலேயே ஃப்ரீயா இருக்குது. இப்படி போறீங்க அப்படி போறீங்க. என்னைக்கு கண்ணமங்கத்தானே நாகநகர்னு ஒரு இடம் போதான் ஒரு முந்தினத்துன்னு நினைக்கிறேன். அங்க இடமே இல்லை. ஓனர எப்படி போறது ஓனர, அது மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. அப்ப அது யூஸ் ஆவா வாங்கி வச்சுக்கோங்க.
ஏமா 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 எதுவா
எல்லாத்துக்கும் பங்குக்கு வந்துரு. பொட்டசிங்களுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கணுமோ அதெல்லாம் உனக்கும் வரணும்.
உனக்கு என்ன உனக்கு என்னடா
மூஞ்சி பத்தி அதுக்கு.
ஏமா எது கூட வேணும் பாரு.
இப்போ உனக்கு கூட ஒன்று வாங்கிறேன் போ. ஆ ஆ மூணா?
ஒண்ணா எது ஒண்ணு பத்தாது, எது மூணு வேணும். ஆமா, எது ஒண்ணு பெட்டியார் ஒண்ணு நூறு ஒண்ணு.
ஏண்டா வாங்கிறேம்மா.
ஆமா, பொம்பளை மட்டும் வாங்கி கொடு, ஆம்பளை வாங்கி போட மாட்டியா?
ஏம்பா நாளைக்கு எங்களுக்கெல்லாம் என்னென்ன வாங்கி கொடுக்குறியோ அதையும் அவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பா.
பூ கூட வாங்கி போடணும் எனக்கு.
பூ ஜாக்கெட்டு வாங்கி தரேன், போட்டுக்கிறியா?
ஆ, பாவாடை வாங்கி போடணும், எது கட்டிப்போம்.
ஏ வாடா, எது விட்டாலும் கட்டிப்பேன்.
ஆனந்தா அப்பாவை பாருடி.
பாருப்பா, நான் தேவதாஸ் மாதிரி வந்துக்கிறாரு பாரு உங்க அப்பா.
சின்னஞ்சிறு கிளியே என் சித்திர பூவிழியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் நாடகம் ஏனடா, நியாயத்தை கூறடா சின்னஞ்சிறு கிளியே.
என் சித்திர பூவிழியே உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் நாடகம் ஏனடா நியாயத்தை கேளடா சின்னஞ்சிறுகிளியே.
மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை.
மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை.
மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை. மனதால் உன்னை நான் வெறுக்கவும் இல்லை. என்னை நீ தேடி பிறந்தது பாவம் எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை மாறும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையினியே சின்னஞ்சிறு கிளியே.
என் சித்திர பூவிழியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் நாடகம் ஏனடா, நியாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
சுகமே நினைத்து சுயவரம் தேடி
லா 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 லா.
அனல் போல் கொதிக்கும் துயரங்கள் கோடி.
தனனனனானா.
மழை நீர் மேகம் விழிகளில் மேவும். இந்த நிலை மாறுமோ இல்லை உயிர் போகுமோ? கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேஷமா? காலத்தின் தீர்ப்புதனை யார் அறிவாரோ? சின்னஞ்சிறு
கிளியே, என் சித்திர பூவிழியே,
தந்தை மனம் ஏங்கும், அன்னை மனம் வாடும், நாடகம் ஏனடா, ஆறு மாசமா லீவ் இல்லடா சின்னஞ்சிறு கிளியே.